Bonjour, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? சௌக்கியமாக இருக்கிறீங்களாங்க? வாங்கங்க, இன்றைக்கி வந்து நான் ஒரு மீன் விந்தாலி வந்து செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறதுன்ட்டு நம்ம பார்க்கலாங்க. நம்ம வந்து இந்த மீன் வந்து வெட்டி வச்சுக்கின்னு அதை வந்து நம்ம பொரிக்கிறதுக்கு வந்து இந்த மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு, கொஞ்சோண்டு எண்ணெய், அது கூட வந்து நான் வந்து சோள மாவு வந்து கொஞ்சோண்டு போடுவேன். ஒரு கரண்டி அளவுக்கு நான் போடுறேன். போட்டுட்டு நம்ம வந்து அதை நல்லா மெலாஜ் பண்ணிவிட்டு, இந்த சோள மாவு எதுக்கு போடுறோம்னாக்கா கொஞ்சம் மொர மொரப்பாக இருக்கும். அந்த சாந்தில் வந்து அந்த தூளுங்கெல்லாம் இறங்காது, ஃபுல்லாக இறங்காத இருக்கிறதுக்கு தான் வந்து இந்த சோள மாவு கொஞ்சோண்டு போட்டுட்டு நம்ம வந்து இந்த மாதிரி மீனை பரட்டி வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறமெல்லாம் வந்து நம்ம வந்து அதை எண்ணெயில் வந்து நம்ம எப்படி நம்ம மீன் பொரிப்போமோ அதே மாதிரியே நம்ம பொரிச்சிக்க வேண்டியதான். ரொம்ப வந்து ரொம்ப பொரிக்க வேணாம், தெரியுதுங்களாங்க. ஏன்னாக்கா நம்ம வந்து அது விந்தாளியில் வந்து கொஞ்சம் நேரம் வேக வைப்போம் இல்லையா, அப்போ வந்து ரொம்ப செய்யக்கூடாது. அதனால் ஒரு அளவாக வந்து நம்ம வந்து இந்த மாதிரி அழகாக பொரித்து நம்ம வந்து அதை எடுத்துக்கலாங்க. வாங்க, இப்போ வந்து நான் இது இந்த பொரிஞ்சு நிற்கும் போதே வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னாக்கா, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா இது மூணையும் வந்து நான் வந்து இடித்து எடுத்து வச்சுக்க போகிறேன். அது வந்து நம்ம நல்லா கொஞ்சோண்டு அதில் கல் உப்பு போட்டு நீங்கள் இடிச்சிங்கன்னா நல்லா அது மையாக இடிஞ்சிடும் வச்சுக்கோங்களேன். வளாங்க. அதுக்கப்புறமெல்லாம் வந்து நம்ம இந்த மீனை வந்து பாருங்கள், இதை பாருங்கள் என்ன அழகாக பொரிஞ்சுக்குது. இந்த சமயத்தில் வந்து நம்ம இந்த மீனுங்களை எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சிட வேண்டியதாங்க. எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து நம்ம அந்த மீன் எண்ணெய் இருக்குது பாருங்கள், அந்த எண்ணெயை வந்து நம்ம ஊற்ற வேணாம். அதை வந்து நான் என்ன செஞ்சேனாக்கா ஒரு தட்டில் வந்து அந்த பசுவாரில் வந்து வடிகட்டி எடுத்துக்கினேன். அதே எண்ணெயே வந்து நம்ம அந்த விந்தாலிக்கு வந்து கொஞ்சம் ஊற்றி செய்யலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இதை பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கினேன் நான். இப்போ இந்த எண்ணெயில் வந்து நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு வந்து செய்ய போகிறோம். நம்ம வந்து இந்த கடுகு, சின்ன சீரகம், கடுகு உளுத்தப்பயிறு, கறிவேப்பிலை இதெல்லாம் போட்டு நம்ம தாளிச்சிட்டு இது கூட வந்து நம்ம வந்து இடித்தோம் பாருங்கள், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா அதையும் போட்டு நம்ம வந்து நல்லா கொஞ்சம் நேரம் பொரிக்கணுங்க. இது கூட வந்து நான் வந்து கொஞ்சம் ஒரு 2 தக்காளி பழம் அளவுக்கு வந்து நான் வந்து நல்லா அரைச்சி அதில் வந்து நான் போட்டுக்கினேன். அந்த அரைச்ச அந்த இதுலேயே வந்து நான் ஒரு போல் ஒரு வேறு அளவுக்கு வந்து நான் தண்ணியும் நான் வந்து ஊற்றணும். ஏன்னா அதில் வந்து பொரியணும் இல்லையா, அதுக்காக. இது கூட வந்து நான் ப்ரிப்பேர் பண்ண பாருங்கள் அந்த விந்தாலி தூள். அந்த விந்தாலி தூளை வந்து நான் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் அதில் போட்டு நம்ம வந்து கொஞ்சம் நேரம் பொரியணுங்க. இது கூடயே வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து காடி வந்து நம்ம ஊற்றிடணும். விந்தாலிக்கு காடி ஊற்றினா தான் சூப்பராக இருக்கும் வச்சுக்கோங்களேன். அதனால் வந்து இதை ஊற்றிட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்க வேண்டியதாங்க. இதை வந்து நம்ம நல்லா கொஞ்சம் நேரம் வந்து பொரிய வைக்கணும். அப்போ தான் வந்து அந்த சாந்து அந்த வாசனைலாம் போனதுக்கு அப்புறமெல்லாம் நம்ம பொரித்து வச்சுக்கிற மீனை வந்து இதில் வந்து அழகாக அடுக்கிட்டு இதை வந்து நம்ம ஒரு 5 நிமிஷம் வந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமெல்லாம் இதை வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து மூடி போட்டு நம்ம வந்து வேக வச்சிடணுங்க. வாழாங்க, அவ்வளோதாங்க இந்த விந்தாலி ஈஸியாக இருக்குது.
செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இது. நீங்கள் வந்து கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த விந்தாலி தூள் வந்து நான் ஏற்கனவே நான் வந்து செஞ்சுக்கிறேன். அதை வந்து நீங்கள் போய் பார்த்து நீங்கள் செய்யுங்க. சரிங்க, பாருங்கள், சூப்பரான மீன் விந்தாலி நான் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சுக்கிறேங்க. நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேங்க. Okay, bye.